ஆட்சியிலே பங்கு தந்தால் மட்டுமே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி என்று இல்லை, விஜய் கூட்டை நோக்கி Congress என்ற கிளி பறந்து விடும்.
திமுக ஆட்சியில் பங்கு தந்தால் மட்டுமே அக்கட்சியோடு கூட்டணி, இல்லையெனில் விஜய் கூட்டணியை நோக்கி Congress கிளி பறந்துவிடும் என உசிலம்பட்டியில் நடைபெற்ற Congress கூட்டத்தில் Congress கட்சியின் நிர்வாகி ஒருவர் பேசியது சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
Congress அந்த தொகுதியில் ஐயாயிரம் ஓட்டு இருக்காதா? துரைமுருகன் பேச, திருச்சி சிவா பேசுறாரு. ஆகவே இவர்களெல்லாம் முதலமைச்சர் அவர்கள் கட்டுப்படுத்த வேண்டும். Congress கட்சி திமுக கூட்டணி தற்போது இருக்கிறது. நேரத்தின் அருமை கருதி எனக்கு சுருக்கமா பேச சொல்லி பின்னாடி இருந்து அண்ணன் சிக்னல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நான் பேச விட்டா ரெண்டு மணி நேரம் கூட பேசுவேன். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கு ஆட்சியிலே பங்கு தர வேண்டும். ஆட்சியிலே பங்கு தந்தால் மட்டுமே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி என்று கட்சி தொண்டர்களாம் விரும்புகிறார்கள். இல்லை, விஜய் கூட்டை நோக்கி Congress என்ற கிளி பறந்துவிடும் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.